இந்த புத்தாண்டு காலத்திலே இணையதளங்களிலே அதிக அளவிலான டிஸ்கவுண்ட்ஸ், ஆஃபர்ஸ் மற்றும் கிஃப்ட் வவுச்சர்ஸ்கள் வழங்குவதாக பல விளம்பரங்கள் இருக்கின்றது. விசேடமாக சமூக வலைத்தளங்களிலே அதிக அளவிலான இவ்வாறான விளம்பரங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. இதிலே அநேகமானவை போலியானதாக இருக்கின்றது. மக்கள் இவ்வாறான விளம்பரங்களை கிளிக் செய்வதன் மூலமாக அவர்களை போலியான வெப்சைட்டிற்கு கொண்டு செல்லப்படுகின்றார்கள். இதிலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இவ்வாறான வெப்சைட்ஸ்கள் போலியானதா இல்லாவிட்டால் குறித்த அந்த நிறுவனத்தினுடைய உண்மையான வெப்சைட்டா என்பதனை நாங்கள் கவனிக்க வேண்டும். எந்த வெப்சைட்களாக இருந்தாலும் அவ்வாறான வெப்சைட்களிலே எங்களுடைய தனிப்பட்ட தரவுகளை உட்செலுத்தும் போது அதிலே நாங்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் இவ்வாறான போலியான விளம்பரங்களை பயன்படுத்தி மோசடிக்காரர்கள் பொதுமக்களின் தனிப்பட்ட தரவுகளை பெற்றுக்கொள்கின்றார்கள். எவ்வாறான தரவுகள் என்றால், அவர்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி இலக்கங்கள் மற்றும் அவர் விசேடமாக வங்கி கணக்கினுடைய விவரங்களை பெற்றுக்கொள்கின்றார்கள். இதன் மூலமாக மோசடிக்காரர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி பல மோசடிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான மோசடிகளான ஃபேக்கான வெப்சைட்களை நாங்கள் எவ்வாறு அறிந்து கொள்வது? அதனுடைய URL பார்க்கலாம், இல்லாவிட்டால் லிங்கை பார்க்கலாம். அதில் இருக்கக்கூடிய URL அந்த குறித்த நிறுவனத்தின் பெயரை விட வித்தியாசமான ஒரு பெயரிலே இருக்குமானால் அது அநேகமான முறையில் போலியான ஒரு வெப்சைட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதே போன்று இவ்வாறான விளம்பரங்கள் சமூக வலைத்தளங்கள் மட்டுமல்லாமல் SMS மூலமாகவும் வருகின்றது. அநேகமான டிஸ்கவுண்ட்ஸ், ஆஃபர்ஸ் போன்றவைகள் SMS மூலமாக எங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இதிலே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் செய்வதன் மூலமாக போலியான இணையதளங்களுக்கு எங்களை கொண்டு செல்லப்படுகின்றார்கள். இவ்வாறான லிங்கை கிளிக் செய்வதிலிருந்து நாங்கள் தவிர்ந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இவ்வாறான போலியான இணையதளங்களிலே தங்களுடைய தனிப்பட்ட தரவுகள் உட்செலுத்துவதிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். அதே போன்று நாங்கள் சமூக வலைத்தளங்களிலே கொடுக்கல் வாங்கல்கள் செய்யும் போது வரக்கூடிய OTP, அதாவது இரகசிய எண், எங்களுக்கு மட்டும் உரித்தான இரகசிய எண்ணை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதிலிருந்து முற்றும் முழுதாக தவிர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் இவ்வாறான OTP கோட்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதனால் உங்களுடைய வங்கிக் கணக்கு ஹேக் செய்யப்படலாம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய சமூக வலைத்தளங்கள் ஹேக் செய்யப்படலாம். எனவே இந்த புத்தாண்டு காலத்திலே நீங்கள் செய்யக்கூடிய இணையதள கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் பண கொடுக்கல் வாங்கல்களின் போது மிகவும் அவதானத்துடனும் பாதுகாப்பான முறையிலும் செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.